அனைவருக்கும் வணக்கம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் Douglas devanantha அவர்களினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு 2 கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு விடயம், அண்மைய நாட்களாக செம்மணி பகுதியிலே அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அங்கே மனித எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வருகின்றன. இங்கே எமது பகுதிகளிலே மனித புதைகுழி என்பது கடந்த 30 ஆண்டு கால யுத்தம் இடம்பெற்ற காலத்திலே ஆங்காங்கே பல்வேறு இடங்களிலே உருவாக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றன. காலத்திற்கு காலம் அவை தொடர்பான பேசுபொருட்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் இந்த விடயம் தொடர்பில் ஒரு நீதியான அல்லது முழுமையான விசாரணைகள் இதுவரை முன்னெடுக்கப்படாத நிலையிலே தற்போது செம்மணி பகுதியிலே அந்த அகழ்வு பணிகளை தொடர்ந்து மனித எச்சங்கள் மீட்கப்படுவது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இது மக்கள் மத்தியிலே ஒரு தேவையற்ற குழப்பத்தை, ஒரு சந்தேகமான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் இந்த விவகாரத்தை ஒரு குறுகிய அரசியல் நலன்களுக்காக, சுயலாப அரசியலுக்காக பயன்படுத்த விரும்புகின்ற முனைகின்ற தரப்புகள் தங்களுக்கான அரசியல் விடயமாக இதனை கையாண்டு வருகின்றன. இவ்வாறான சூழலிலே மனித புதைகுழிகள் அல்லது எங்களுடைய மக்களுடைய கடந்த கால அவலங்களுக்கு காரணமான மனித புதைகுழிகள் எங்கு இருக்கின்றன என்று குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றனவோ அவை அனைத்தும் அகலப்பட வேண்டும். அவை தொடர்பிலே பூரணமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அவை எந்த காலத்திற்கு உரியவை என்று உரிய ஆய்வு அறிக்கைகள் ஊடாக கண்டறியப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அக்கறையாக இருக்கின்றது. தற்போது பரபரப்பாக பேசப்படுகின்ற செம்மணி விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் கூட 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அங்கே மனித புதைகுழி இருக்கின்றது என்ற விவகாரம் கிருசாந்தி படுகொலை வழக்கின் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டவரினால் வெளிப்படுத்தப்பட்ட சூழலிலே அங்கே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பூரணமான விசாரணை முன்னெடுக்கப்படுவதோடு அவ்வாறான சம்பவங்கள், அவ்வாறான அசம்பாவிதங்கள் தொடர்ந்தும் நடைபெறாமல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அப்போது ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு நாடாளுமன்றத்திலே இருந்த அதிகார பலத்தை அல்லது ஆசனங்களின் பலத்தை கொண்டு அன்றைய அரசாங்கத்திற்கு நாங்கள் ஒரு அழுத்தத்தினை வழங்கிய தரப்பு என்ற அடிப்படையிலும், அதே போன்று சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் ஊடாக ஒரு அழுத்தத்தை வழங்கிய அமைப்பு என்ற அடிப்படையிலும் அந்த விசாரணைகள் தொடர்ந்து வந்த காலங்களிலே பூரணப்படுத்தப்பட முடியாத ஒரு சூழலிலே தற்போது அவை பூரணப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் சூழல் உருவாகி இருக்கின்றது என்ற நிலையில் அதனை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும், அது தொடர்பிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி எங்களுடைய செயலாளர் நாயகர் தோழர் Douglas devanantha அவர்களினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதைகுழிகள் செம்மணி மாத்திரமல்ல, எங்கெங்கு இருக்கின்றது என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறதோ அது மண்டைதீவாக இருக்கலாம், கொக்குழாயாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம், துணுக்காயாக இருக்கலாம். ஏன் ஸ்ரீதர் தியேட்டரில் கூட புதைகுழி இருக்கின்றது என்று அண்மையிலே சமூக ஊடகங்களிலே கருத்துக்களை காணக்கூடியதாக இருந்தது. இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கின்றவர்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தினை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இவ்வாறான கருத்துக்களை ஸ்ரீதர் தியேட்டரிலே படுகுழிகள் இருக்கின்றன, மனித புதைகுழிகள் இருக்கின்றன, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோடு தொடர்பு பட்டு புதைகுழிகள் இருக்கின்றன என்ற கருத்துக்களை மக்கள் மத்தியிலே அரசியல் நோக்கங்களுக்காக பரவ விடுகின்றவர்களுக்கு ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அண்மையிலே நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்விலே உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் மண்டைதீவிலே மனித புதைகுழிகள் இருப்பதாகவும் அது தொடர்பிலே எங்களுடைய செயலாளர் நாயகம் Douglas devanantha அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தினை முன்வைத்திருந்தார். அதற்கு பதிலளித்த நீதியமைச்சர் வாய்வழி செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்காமல், கதைகளாக சொல்லிக் கொண்டிருக்காமல் உரிய முறையிலே அவற்றுக்கான முறைப்பாடுகளை கையளியுங்கள். உங்களிடம் ஆவணங்கள் இருக்குமாக இருந்தால், ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் முறைப்பாடுகளை கையளியுங்கள், உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். அவர் அதே போன்று ஸ்ரீதர் விவகாரத்திலும் யாரிடமாவது epdp மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற யாரிடமாவது உரிய ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் உரிய முறையிலே நீங்கள் அதற்கான முறைப்பாடுகளை கையளியுங்கள். எந்த விதமான தோண்டுதல்களையும் எந்த விதமான அகழ்வுகளையும் எந்த விதமான விசாரணைகளையும் எதிர்கொள்வதற்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தயாராக இருக்கின்றது.
கிளீன் ஸ்ரீலங்கா என்ற மகுட வாக்கியத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்திலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற சேறுகள் கிளீன் செய்யப்படும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. இந்த அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த மகுட வாக்கியத்தின் அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பார்களாக இருந்தால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது சுமத்தப்பட்ட சேறுகள் எல்லாம் தூய்மைப்படுத்தப்படும். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஒரு தூய்மையான கட்சி என்ற உண்மை வெளிப்படுத்தப்படும் என்ற நம்பிக்கை இருக்கின்ற சூழலிலேதான் துணிச்சலாக இந்த கருத்தினை நாங்கள் வெளியிடுகின்றோம். அதன் அடிப்படையிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியுடைய செயலாளர் நாயகம் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தினையும் எழுதியிருக்கிறார். விசாரணைகளை எந்த காரணத்திற்காகவும் இடைநிறுத்தாமல் தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் செல்லுமாறு. அதே போன்று இன்னொரு விடயம், கடற்தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விடயம். கடற்தொழில் அமைச்சராக எங்களுடைய செயலாளர் நாயகம் செயற்பட்ட காலத்திலே ஏற்பட்ட எரிபொருள் வெளியேற்றத்தினால் கடற்தொழிலாளர்களுடைய தொழில்சார் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டதை அடுத்து அவர்களுக்கான ஒரு ஊக்குவிப்பாக அவர்களை தொடர்ந்தும் தொழிலிலே ஈடுபடுவதற்கான ஒரு ஊக்கத்தினை வழங்கும் பொருட்டு கடற்தொழிலாளர்கள் பயன்படுத்தப்படுகின்ற எரிபொருட்களான மண்ணெண்ணெய், டீசல் என்பவற்றிற்கு தலா 25 ரூபாய் விலைக்கழிவு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் அமைச்சரவை ஊடாக மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அது முதற்கட்டமாக எங்களுடைய செயலாளர் நாயகம் ஆட்சியில் இருந்த காலத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைய 6 மாதங்களுக்கு அவை வழங்க தீர்மானிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த திட்டம் தற்போது கைவிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலேதான் மீண்டும் எரிபொருட்களுக்கான விலை அதிகரித்திருக்கின்ற சூழலிலே கடற்தொழிலாளர்கள் தங்களுடைய தொழில்சார் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு முடியாத ஒரு சூழலிலே அல்லது போதிய வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியாத சூழலிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே கடந்த காலங்களை போன்றும் மீண்டும் அவ்வாறான ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்து கடற்தொழிலாளர்கள் தங்களுடைய தொழில்களை ஊக்கமுடன் செய்வதற்கான சூழலை உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும், அதே போன்று கடற்தொழில் உணவுகள் தரமான உணவுகள் எங்களுடைய மக்களுக்கு ஒரு நியாயமான விலையில் கிடைப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அது தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து 2 கடிதங்கள் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் Douglas devananthaவினால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பிலே ஜனாதிபதி அவர்கள் ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கையை முன்னெடுப்பார், சாதகமாக பரிசீலிப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த கிளீன் ஸ்ரீலங்கா காலம் என்பது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஒரு கிளீனான கட்சி என்பதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு காலம் என்பதை உறுதியாக நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இது இந்த யாழ் epdp அமைப்பில் இருந்த பொன்னன் என்பவர் வந்து டி பகுதியில் நிறைய படுகொலைகளை epdp செய்ததாக சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக என்ன சொல்கிறீங்க?
ஆம், நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். ஊடக அமைப்பிலே சொல்லப்பட்ட கருத்துக்களை அவர் உரிய முறையிலே போலீசிலே முறைப்பாடாக கையளித்திருப்பாராக இருந்தால், அதிலே ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். யாரிடமாவது அவ்வாறு ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அவர்கள் அந்த ஆதாரங்களை உரிய முறையிலே முறைப்பாடுகளாக கையளிக்கலாம். இதுவரை அவ்வாறு யாரும் குற்றச்சாட்டுக்களை epdp மீது சுமத்துகிறார்களே தவிர, ஒரு அரசியல் நோக்கங்களுக்காக அவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றனவே தவிர, இதுவரை யாரும் ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததாகவோ அது தொடர்பான முறைப்பாடுகளை பதிவு செய்ததாகவோ இதுவரை எதுவும் இல்லை. அவ்வாறு ஏதாவது இருக்குமாக இருந்தால் அவர்கள் அதை செய்து கொள்ளலாம்.
இதுவரையும் இலங்கையிலே அகழப்பட்ட எந்த ஒரு மனித புதைகுழிகளுக்கும் வந்து ஒரு ஆக்கபூர்வமான முடிவு இதுவரையும் எட்டப்பட்டதாக இல்லை. இந்த நிலையில் வந்து இந்த செம்மணி மனித புதைகுழியும் அதே போல போவதற்கான வாய்ப்புகள்லாம் இருப்பதாக சொல்லப்படுது.
அது இதுவரை எந்த விதமான புதைகுழிகளுக்கும் ஆக்கபூர்வமான தீர்வு கிடைக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய ஆதங்கமும் கூட. இவ்வாறு ஒரு ஆக்கபூர்வமான முடிவுகள் கிடைக்காதபடியால் தான் பல்வேறு தரப்புகளும் தங்களுடைய நலன்கள் சார்ந்து இந்த விவகாரத்தை கையாண்டு கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு ஒரு குறுகிய நலன் சார்ந்து விடயங்கள் கையாளப்படுவதால் பாதிக்கப்படுகின்ற ஒரு தரப்பாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் செயலாளர் நாயகம் தோழர் Douglas devanantha அவர்கள் தற்போதைய ஜனாதிபதிக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். எந்த காரணங்களுக்காகவும் இவை நிறுத்தப்படாமல் இவை முன்கொண்டு செல்லப்பட்டு அகழ்வுகள் பூரணப்படுத்தப்பட வேண்டும். அகழ்வுகள் பூரணப்படுத்தப்படுவது மாத்திரமல்ல, அது தொடர்பான ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு ஒவ்வொரு காலப்பகுதியில் எந்த காலப்பகுதியிலே இந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன என்பதும் கண்டறியப்பட வேண்டும் என்று இங்கே பல தரப்புகளாலும் புதைகுழிகள் உருவாக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அண்மையிலே துணுக்காய் பகுதியிலே கூட புதைகுழிகள் இருந்தது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து சிலர் அங்கே சென்று அங்கே சில அசம்பாவிதங்கள் கூட நடைபெற்றிருக்கின்றன. அதே போன்று இந்த செம்மணி பகுதியில் கூட 86ஆம் ஆண்டுகளிலே சகோதர படுகொலையின் போது கொலை செய்யப்பட்ட இளைஞர் ஜோதிகளுடைய உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது என்ற குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றன. ஆகவேதான் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் Douglas devanantha அவர்கள் அடிக்கடி சொல்வார், மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை என்று. நாங்கள் இவ்வாறான ஒரு சூழல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும், மக்களுக்கு உண்மைகள் தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்பதிலே அக்கறையாகவும் ஆர்வமாகவும் இருக்கின்றோம்.
யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடகச் செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். இதன்போது செம்மணி மனித புதைகுழி மற்றும் கடற்றொழில் விவகாரம் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் Douglas devanantha கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்தார்.